நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் நண்பன் ராகுல் காந்தி RGK, ஹிந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளர், தென்மண்டல தலைவர். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான காரணம், வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் எப்படி சொல்லுவாங்கன்னா, தேர்தலில் கூட்டணிகள் வந்து இது வரைக்கும் தமிழகத்தில் இப்போ நாலு கூட்டணி வர மாதிரி இருக்குது. கூட்டணி சார்ந்த வேட்பாளர்கள் வர மாதிரி இருக்குது. இப்போ நம்மளுடைய இலக்கா வந்து ஐந்தாவது கூட்டணி வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த கூட்டணி பற்றின பெயர் அறிமுகம் மற்றும் கட்சிகள் ஆதரவு குறித்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு சென்னையில் வந்து மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ண அனைத்து மக்கள் புரட்சி கட்சி தலைவர் டாக்டர் ஜே செந்தில் ராஜா அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தை எனக்கு அறிமுகம் செய்த அனைத்து ஓய்வூதியதாரர்கள் கட்சி தலைவர் முனியப்பன் அவர்களுக்கும், தாய்மொழி முன்னேற்ற கழகம் திரு சிவசக்திவேல் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த கூட்டணியுடைய பெயர் அறிமுகம்ங்கிறது வந்து பலதரப்பட்ட அரசியல் கொள்கைகளோடு இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் அன்னைக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் முக்கிய முடிவாக எடுத்து அந்த கூட்டணியுடைய தலைவராக வந்து நம்மளை நியமிச்சிருக்காங்க. கூட்டணியின் பெயர் பார்த்தீங்கன்னா அகில இந்திய மக்கள் முன்னேற்ற கூட்டணி. அகில இந்திய மக்கள் முன்னேற்ற கூட்டணியோட முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்பாளர்களுடைய உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் வாக்காளர்களுடைய உரிமைகள் பாதுகாப்பு. வேட்பாளர்களுடைய உரிமைகள் பாதுகாப்பு என்பது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளால் கடந்த பல ஆண்டுகளாக நடக்கக்கூடிய சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி, பஞ்சாயத்து தேர்தல் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த சிறிய கட்சிகள் சிறிய கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் இருக்குது. சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க, கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தில் அவங்களுடைய முக்கியமான அந்த லீட் ரோலுன்னு சொல்லுவோம், அதை வந்து அவங்க கண்டினியூவாக டாமினேஷன் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கட்சிகள், தமிழ்நாட்டில் மொத்தம் நூற்றி தொண்ணூறு கட்சிகள் இருக்குது, அவர்களுடைய உரிமைகளை வந்து முழுவதும் பறிக்கிறாங்க. ஸோ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த கூட்டணியுடைய முதல் நகர்வு வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். வாக்காளர்களுடைய உரிமைகள் பாதுகாப்புங்கிறது இந்த பணப்பட்டுவாடாவை தடுக்கிறதுக்கு மொபைல் கோர்ட்டுங்கிற விஷயத்தை முன்னிலைப்படுத்தியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் உன்னி வரப்போகிற எங்களுடைய கொள்கை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகள் சார்ந்து உன்னியும் அந்த கொள்கை முடிவுகள். இப்போ இந்துஸ்தான் ஜனதா கட்சியுடைய தலைமையிலிருந்து எங்களுடைய கொள்கை பார்த்தீங்கன்னா நேரடி வருவாய் கொள்கை, வரி இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதற்கான திட்டங்கள் வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம். மக்கள் பாதுகாப்புக்கான சிறப்பு திட்டங்கள் வந்து இருக்குது, போதை தடுப்புக்கான சிறப்பு திட்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளும் ஒவ்வொரு நோக்கத்தோடு இருக்காங்க. ஸோ இந்த எல்லா கட்சிகளும் இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வர இருபதாம் தேதிக்குள்ள குறைந்தது ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் வந்து தலைமை தேர்தல் அலுவலரை சந்திக்கிறதுக்காக ஒரு முயற்சிகள் வந்து பிளான் பண்ணியிருக்கு. அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சுன்னா இந்த சம்பந்தமான விஷயங்களை வந்து தேர்தல் விதிமீறல்களை எப்படி தடுப்பது அப்படிங்கிறது வந்து நாங்கள் வந்து ஒரு மனுவாக கொடுத்து அதுக்கான செயல்பாடுகள் முதல் கட்டமாக செய்யலான்ட்டு இருக்கோம். இந்த அகில இந்திய மக்கள் முன்னேற்ற கூட்டணிக்கு மக்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு அளிக்கணும்னு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்காக இத்தனை காலம் சமூக பணிகளில் நாங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதிகளில் இருந்து கடுமையான முயற்சிகள் செய்கிறோம். எங்கள் கட்சிகள் பெயர்கள் வந்து வெளியே தெரியாததுக்கு காரணம் இந்த இருபத்தி மூணு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் ஆளுமையினால தான். ஸோ ஒன்றா எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஊழல்வாதிகளோட நாங்கள் கைகோர்த்து நின்றால் மட்டும்தான் எங்களுடைய அடையாளம் வெளியே தெரியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி எங்களுக்கு வந்து அப்படி ஒரு சூழ்நிலை வேண்டாம்னு சொல்லி தான் இப்படி ஒரு கூட்டணியை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஆஹ் கொள்கை, மக்களுக்கான உரிமைகளுக்காக நேரடியாக குரல் கொடுக்கக்கூடிய தைரியங்கள் தைரியம் கொண்ட இந்த கூட்டணிக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு மக்கள் சிறப்பான ஒரு ஆதரவு கொடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற வைக்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் களம் காண உள்ளோம். ஸோ எல்லா வேட்பாளர்களுக்கும் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வழங்கணும் என்று ஆஹ், பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.